மக்கா, நம்ம முடவாட்டுக்காலை பற்றி ஒரு அக்கா வந்து ஒரு டாக்டர் அக்கா நல்ல ஒரு ரிவ்யூ கொடுப்பாங்க. நம்ம வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், சரியா?
நம்ம இந்த ஏரியாவில் தான் நம்ம அந்த முடவாட்டுக்கால் கிழங்கு இருக்குது, சரியா? வாங்க எப்படி போய் எடுப்போம்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த முடவாட்டுக்கால் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது ஃபுல்லாக அந்த இலைகள் பார்த்தீங்களா, இந்த இலை எல்லாமே முடவாட்டுக்கால் கிழங்கோட இலை தான். நம்ம எப்படி பிடுங்குறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம், சரியா? எப்படி நான் அதை எடுக்கிறேன் என்ன ஏதுன்னு உங்களுக்கு காட்டி தரேன், சரியா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கலை. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு வெஜிடேரியன் ஆட்டுக்கால் பத்தி. அது என்ன வெஜிடேரியன்ல ஆட்டுக்கால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட்டுக்கால் மாதிரி இருக்கிற ஒரு கிழங்கு பத்தி பார்க்க போறோம். இதுக்கு பேரு முடவன் கிழங்கு, முடவாட்டு கிழங்கு, இல்லைன்னா ஆட்டுக்கால் கிழங்கு, மட்டை கிழங்கு, பண்ணை கிழங்குன்னு இது எங்கெங்க வளருதோ அங்கங்க இதுக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த கிழங்கோட தாவரவியல் பேர் வந்து ட்ரைனேரியா குவர்சிஃபோலியா. இதுக்கு வந்து ஹிந்தியில, சமஸ்கிருதத்துல அஸ்வகத்ரி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இங்கிலீஷ்லயே நிறைய பேர் இருக்கு. Oakleaf fern, wooden fern, basket fern இப்படின்லாம் பேர் இருக்கு. இது வந்து மங்கி ஜிஞ்சர்னு சொல்றாங்க. மேபி இது பெரிய இஞ்சி மாதிரி, இதோட ஷேப் வந்து வேற மாதிரி இருக்கிறதுனால இந்த பேரு. ஸோ இந்த கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தான் அதிகமா உபயோகப்படுத்துறோம். ஆனா சைனால, சைனா, திபெத் இந்த மாதிரி மற்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற பிரச்சனைகளுக்கும் பெரிதளவுல இதை பயன்படுத்துறாங்க. அங்க இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு கதை இருக்கு, ஒரு குட்டி கதை. அது நம்ம என்னன்னு பார்க்கலாம். அங்க வந்து ஜுவாங் ஹாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தாரு. ஒரு பெரிய ராஜா. அவருக்கு திடீர்னு வந்துட்டு பேக் பெயின் வருது. ஸோ அப்போ வந்து அதை தீர்க்கறதுக்கு வந்து நிறைய மருத்துவர்கள் வர்றாங்க, பெரிய பெரிய ராஜ வைத்தியர்கள்லாம் வராங்க. நிறைய மருந்துகள் கொடுத்தோம், அது வந்து சரியாகல. அப்புறம் இதனால ரொம்ப அவதிப்பட்ட மன்னர் கடைசியா ஒரு முடிவு பண்றாரு. ஒரு பிரகடனம், ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. இந்த மாதிரி யார் இதை சரிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்போ ஒரு தாத்தா வராரு. தாத்தா வந்து இந்த கிழங்கை எடுத்துட்டு வந்து சூப் வச்சு உள்ளுக்கு கொடுத்துட்டு இது மூலமா செஞ்ச மருந்தை வந்து மேல அப்ளை பண்றாங்க இந்த ராஜாவுக்கு. உடனே இந்த வலியெல்லாம் மாயமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் ராஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த கிழங்கை பத்தி கண்டுபிடிச்சு இது நிறைய வந்து பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்து இது அந்த ஊரோட தலைநகர் கிழங்காவே ஆக்கிட்டாரு. அதனாலதான் அங்க வந்து அதிகமா இந்த கிழங்கை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த கிழங்கோட வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பெரணி கொடி தாவரம். அதாவது ஒரு கிரீப்பர். இது எங்க இருக்கோ அதை ஒற்றி வளரக்கூடிய, இப்ப மாமரத்துல வந்து பில்லுலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எங்க இருக்கோ அதை ஒற்றி வளரக்கூடிய தாவரம் இது. இது வந்து மலை ஏரியாங்கள்ல வளர்றது தான் அதிகம். நம்ம இப்ப வீட்டுல அழகுக்காக வளர்க்குறாங்க, இந்த ட்ரைன் ஏரியா பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்குறாங்க. ஆனா மருத்துவ குணம் எதுல அதிகமா இருக்கும்னா அந்த மலைப்பகுதிகளில் வளர்றதுலதான். இது வந்து கல் இடுக்குகள்ல, பாறை இடுக்குகள்ல, ஒரு மரத்தோட பட்டையில எல்லாம் வளருது. இந்த முடவன் கிழங்குக்கு ஒரு குணம் இருக்கு. ஆனா இது எங்க வளருதோ அதை பொறுத்து அதோட குணம் வந்து அதிகமாகும். இப்போ ஒரு கல்லு மலை பாறையில எல்லாம் வளருது அப்படின்னா அதுல உள்ள கனிம சத்து, மினரல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ரிச்சா இருக்கும். அதே மாதிரி மரத்தோட பட்டையில வளருது அப்படின்னா அதனுடைய தன்மைகளை எடுத்துக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் அந்த மருந்து வேணுமோ அவங்கெல்லாம் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி இது ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் கிழங்கு இது.
மெசேஜில் கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பார்சல் போட்டு விட்றோம்.
இதை எப்படி டெய்லி உணவுல நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து நம்ம யாருக்கும் பார்சல் போடுற மாதிரி இல்லை.
இப்போ இந்த கிழங்கை வீடுங்கள்ல எப்படி பயன்படுத்துறது, நம்ம டெய்லி உணவா மருந்தா எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ தான் இதோட தேவைகள் எவ்வளோ தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் புரியுது.
அதுக்கு முன்னாடி நம்ம வாங்குறது கிழங்கு கரெக்டு தானா அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன என்னன்னா இந்த கிழங்கு மேல வந்து கம்பளி போத்தின மாதிரி இருக்கும்.
நிறைய மக்கள் பெங்களூரு, ஊட்டி, சென்னை, எல்லா இடத்துலேருந்தும் நம்ம கால் பண்ணுறாங்க. தூத்துக்குடியில எல்லாம் நிறைய பேர் கூப்பிட்றாங்க.
இதுக்கு வந்து இந்த கம்பளி ஆடு மாதிரி ரோமங்கள்லாம் இருக்கும்.
எல்லாருக்குமே நான் வந்து பார்சல் போட்டு விட்றேன்.
நான் ஆட்டுக்காலில் இருக்கிற நகங்கள் மாதிரி இதோடைய வேர்கள் இருக்கும்.
காண்டாக்ட் நம்பர் போடுங்க, இல்லைன்னா கீழே காண்டாக்ட் நம்பர் போடுறேன்.
இது வந்து ஒரு நகை மாதிரி வேர் இருக்கும்.
நீங்கள் ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க, அதுக்கப்புறம் நம்ம காண்டாக்ட் போடுறோம்.
அதனால இந்த கிழங்கை வந்து இப்படி கீறி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இஞ்சி மாதிரி கிழங்கு மாதிரி மாவா இருக்காது, இஞ்சி மாதிரி நாரா இருக்கும்.
சரியா?
அதனால தான் இதுக்கு பேரு மங்கி ஜிஞ்சர்னு பேரு. இது பச்சை வாசனை வரும் நீங்க கீறி பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் இதோட கண்டுபிடி ஐடென்டிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ். ஸோ இப்போ இந்த கிழங்கு இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம சூப் எடுக்க போறோம் அப்படின்னா இந்த அளவு தான்.
உள்ள வந்துட்ட மக்கா, மேல எந்திரிச்சு போகணும்.
ஏன் வந்து அளவு நம்ம மென்ஷன் பண்றோம் அப்படின்னா, இந்த கிழங்கு இப்போ சில பேர் என்ன பண்றாங்க, சக்கரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கு மாதிரி இந்த கிழங்கு வாங்கிட்டு போய் மொத்தமா சூப் வச்சு கொடுத்துட்றாங்க.
கையில ரத்தம் இருக்கு. இல்லடே, எல்லாம் இழுத்துட்டு போகுது போகுது.
உடனே வாந்தி, பேதி, மயக்கம் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது. இப்போ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்குல உள்ள சில பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் அப்புறம் மேலும் சில என்சைம்ஸ் இருக்கிறதுனால. ஃபார் எக்ஸாம்பிள் தைமினேஸ் இந்த மாதிரி என்சைம் எல்லாம் என்ன பண்ணும், அளவுக்கு அதிகமாக நம்ம அந்த கிழங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன சிம்டம்ஸை வர வைக்குது.
கையில ரத்தம் மக்கா.
ஆனால் இதெல்லாம் ஈஸியாக தண்ணியில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த சிம்டம்ஸ் எதுவும் பெரிதளவில் இருக்காது, ரொம்ப நேரமும் இருக்காது. ஓகே, இப்போ நம்ம இந்த சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் சொன்ன அளவு ஒரு விரல்ல பாதி அளவு கிழங்குக்கு அதில் வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, அது கூட கால்லேருந்து அரை ஸ்பூன் கசகசா, இது எல்லாம் எடுத்து அரைச்சிட்டு 4 டம்ளர் தண்ணி கலந்து கொதிக்க வச்சு அதை வந்து நல்லா சுண்டினதுக்கப்புறம் வடிகட்டி இறக்கிட்டு அதில் வந்து நம்ம மிளகுத்தூள் உப்பு கலந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இறங்கு, பார்த்து இறங்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எடுக்க போறேன். எப்படி எடுக்கன்னு
இப்போ இந்த கிழங்கு நம்ம உடம்புக்கு என்னென்ன பண்ணுது, இதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பேர்லேயே இருக்கிற மாதிரி முடவன் கிழங்கு, அதாவது மூட்டு வலிக்கும் எலும்பு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பெரிய மருந்து.
என்னம்மா இப்படி பண்றீங்களே?
இது வந்து நம்ம ட்ரெக்கிங், மலையேறும் பயிற்சிலாம் போயிருந்தீங்கன்னா அங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஏன்னா நம்ம சமதள பரப்பில் நடக்கிறத விட மலையில நடக்கும்போது அதிகமான எலும்புக்கு அதிகமான சக்தியும் ஸ்டாமினாவும் தேவை. அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த கிழங்குடைய சூப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒரே கிழங்கு தானா? படாவா இருக்கு, படாசு.
இது இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு எலும்பு கரையக்கூடிய ஒரு நோய், அந்த நோய்க்கு வந்து இது பெரிய ஒரு உப உணவாக பயன்படுது.
ம், உடைக்காம எடுத்தா கொஞ்ச நாள் கூட இருக்கும்.
அப்புறம் இது ஒரு அனால்ஜெசிக், அதாவது பெயின் வலியை குறைக்கிறது. இப்போ நிறைய பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூட்டு வலி இந்த மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. ஒரு சூப்பெல்லாம் நம்ம சொல்லிட்டு அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 3-4 நாள்லேயே வந்து அவங்க க்யூர் ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஒரு அனுபவ உண்மை. வலியை உடனே குறைக்கும், இது ஒரு பெயின் கில்லர். ரெண்டாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, இந்த ருமாட்டிசம், ருமாட்டிக் ஃபீவர், ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன ஜாயின்ஸ் எல்லாம். ஸோ இந்த மாதிரி எங்கே வீக்கம் இருந்தாலும் அந்த வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மருந்து இந்த முடவன் கிழங்கு. அப்புறம் ஆன்டி மைக்ரோபியல், அதாவது தொற்றை அழிக்கக்கூடிய ஒரு உணவு. தொற்றுனா இப்போ infection, urine infection, ear infection, throat infection எது இருந்தாலும் இதனுடைய சூப் எடுத்துக்கலாம். இதுக்கும் இன்ஃபெக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை இருக்கு. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது நம்ம உடம்புல உள்ள நல்ல செல்லும் வெளியிலேருந்து வரக்கூடிய கெட்ட செல்களும் சண்டை போடும்போது அங்கே ஒரு அழுத்தம் உருவாகும்.
ம், என்ன அடிக்க வந்தீங்க?
இந்த அழுத்தத்துக்கு பேரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்.
இவ்வளோ தெரியாது.
இந்த கிழங்கோட சூப்பை கொடுத்த சில மக்களுக்கு இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சு யூடிஐ, அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன் சரியானதா ஒரு ஆய்வு கட்டுரை இருக்கு.
ஏய்,
அதனால இது வந்து இன்ஃபெக்ஷன், எல்லா இன்ஃபெக்ஷனுமே எடுத்துக்கலாம்.
அப்புறம் நம்மளுடைய கார்டியோ ப்ரொடெக்ஷன், அதாவது ஹார்ட்ல வர நோய்களை தடுக்க போகும். இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் ஒரு மாத்திரை எடுத்துப்பாங்க, பிளட் தின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை எடுத்துப்பாங்க. அந்த பிளட் தின்னர்ங்கிறது நம்ம திக்கான ரத்தத்தை தின்னா மாத்துறது. அந்த வேலையை இந்த சூப் பண்ணும். அதனால இந்த ரத்தம் உறைஞ்சு கட்டி உருவாகிறது, கொழுப்பு கட்டி சேர்றது, இதெல்லாம் இந்த சூப்பு தடுக்கும். அந்த கிழங்கோடைய சூப்பு தடுக்கும். அப்புறம் லிவர் என்ஹான்சிங், அதாவது நம்மளுடைய கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தும். அதனாலதான் ஜாண்டிஸ், மஞ்சள் காமாலை நோய்கள்ல இது ஒரு பெரிய மருந்தா பயன்படுது. அப்புறம் சுகர், அதாவது டயாபெட்டிஸ்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய். சர்க்கரை நோயிலும் என்ன பிரச்சனை அப்படின்னா ரத்தம் திக்கா மாறுது. இந்த ரத்தத்தை தண்ணி ஆக்குறதுக்கு சர்க்கரை நோய்க்கும் அந்த டயத்துலையும் நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம டயபெட்டிக் ஆஸ்டியோபோரோசிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. சர்க்கரை நோய் வந்து அந்த எலும்பு வந்து கரையக்கூடிய ஒரு ஸ்டேஜ்.
முடவாட்டுக்கால் கிழங்கு இருந்தா சும்மா கான்னா இருக்கு.
இந்த நிலையில வந்து இந்த சூப் வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரா, உப உணவா பயன்படுது. அப்புறம் ஸ்பெர்மட்டோரியா அப்படின்னு சொல்ற விந்தணு விரையம் நிலையத்தை தடுக்கிறது. அப்புறம் நம்ம கிட்னி ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த சூப்பை கொடுக்கலாம்.
அந்த சைடு அதுல போ, பாறையில போ.
மன ரீதியான குழப்பங்கள், அந்த பிரச்சனைகளுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு பெரிய மருந்தா அமையும். இன்னும் நிறைய இருக்குது இந்த சூப்போட பலன்கள். ஸோ இவ்வளோலாம் நிறைய இருக்கு.
உடச்சி வச்சாதான்
இந்த முடவன் கிழங்கு சூப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும்.
உடச்சி வைக்க இதை எப்படி
அந்த கொலைய முதல்ல உடச்சு சொல்லுங்க.
உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
எழுவரை பிடிச்சாதானடே.
இப்படியா போட்டா இப்படி போட்டா நிக்குமா? நேரே அடிப்பீங்க. முழுச ரெண்டு
இங்க அவ குளிச்சாளா?
அந்த கம்பங்க எடுங்க.
ஓ குட்டாய்
துணியில நான் அண்ணங்க எத்தனை நாள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணம்லாம் எடுத்தாச்சு ஆற்றுலேருந்து. மலையிலையும் பாறையிலையும் ஒட்டியிருந்து இல்லை எடுத்தாச்சு. ஃபேமிலியோட போய் எடுத்துருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க, தேவையுள்ளவங்க கேளுங்க, கமெண்டில் கண்டிப்பாக தருவோம். சரியா? சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. இங்கோடி இங்கோடி டாடி கைதா. அம்மா மேலே போ, அப்படி மேலே போ, மேலே போ, மேலே போ. அதில் உட்காரு, அதில் உட்காரு. ஏய் உட்காரு அதில். அதில் போய் பிடி.
இதை நீ உடச்சு தள்ளுங்க.
ஏய் இதில் உட்காருன்னு என்ன கேட்காது.
மண்ணு அடி படையிலேன்னு பாக்குதியோ.